என்னையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நேற்று மத்திய கவர்மெண்ட்ல செல்வ மகள் திட்டம் ஒன்று இந்த நிர்மலா சீதாராமன் தொகு தொகுதிக்கே போகாத வெற்றி பெற்ற பெண்மணி அவங்க அறிவிச்சிருக்காங்க. அது செல்வ மகள் திட்டம் என்னவென்று கேட்டால், பிறந்த குழந்தைங்க இருக்காங்கன்னா இன்னைக்கு பிறந்துட்டாங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸு பேங்கு நிறைய போட்டிருக்கிறாங்க, பெட்டிக்கடை மாதிரி. எங்கேயாவது போய் அவங்க அந்த பேங்கு வகையறாறுல கொடுத்து ஆயிரம் ரூபா கட்டணும், கட்டிக்கிட்டே இருக்கணும். அது எப்படின்னா பதினெட்டு வயசு வரைக்கும் ஒரு ஸ்கீம், அதுக்கப்புறமா ஊனமுற்றோருக்கு ஒரு ஸ்கீம், அதுக்கப்புறம் வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபா. இப்ப அந்த ஆயிரம் ரூபா கட்டினா அது இறந்து போனா தனி, அந்த உயிரோட இருந்தா பதினெட்டு வயசுக்குள்ள என்ன கிடைக்கும், வட்டியோட சேர்த்து தான் கிடைக்கும். நம்ம முஸ்லீம் மக்களுக்கு ஒரு அறிவுரை மாதிரி. அப்போ காசை வந்து ஆசையாக காட்டி, இதுதானே அவங்களுடைய மூல தொழிலே. அப்போ அந்த மாசம் ஆயிரம் ரூபானா வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் ஆச்சு. பதினெட்டு வயசுக்குள்ள கணக்கு போட்டு பாத்துக்கிறேங்க. அவன் அதுக்குள்ள அவன் அந்த பணத்தை வச்சு என்ன பண்ணுவான்னு தெரியாது, ஏன்னா அவன் கஜானா எப்படி இருக்குன்னு தெரியல. இது ஒரு செல்வ மகள் திட்டம், தெரியல. செல்வ மகள் திட்டத்துல வந்து அடுத்து அந்த திட்டத்துக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுமா? பட்ஜெட்ல என்பிஎஸ் வாத்து சல்வியா. வாத்து சல்வியாங்கிறது அவங்க சமஸ்கிருத இதுல வச்சிருக்கிறாங்க. இந்த திட்டத்தின் கீழே அவங்களுக்கு பெண் மகள் போட்டிருக்காங்க. கொஞ்ச நாள்ல ஆண் மகனையும் கொண்டு வந்துருவாங்க. அப்படி வச்சாதான் கொஞ்சம் ஈர்க்கிற மாதிரி இருக்கும். அதனால பெண் மகள் திட்டத்துல ஆயிரம் ரூபாய் போடுங்க. அதுக்கப்புறம் வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஒவ்வொரு ஸ்கீமா ஒவ்வொரு ஸ்கீமா. அதுக்கப்புறம் எப்படின்னு கேட்டா டெய்லி நூறு ரூபா போடுங்க. எப்படி பிச்சைக்காரனை கூட உள்ள கொண்டு வர்றது, வந்துரு நாங்க அதை விட பெரிய மிசாவரா இருக்கோம். நூறு ரூபா கேட்கிறான்னா எப்படிப்பட்ட ஆளா இருப்பான் பாத்துக்கிறங்க. ஒரு நூறு ரூபா போட முடியுமா? நூறு ரூபா போட்டுக்கிறீங்க, மாசம் ஆயிரம் ரூபா போட்டுக்கிறீங்க, அதுக்கப்புறம் ஐம்பதாயிரம் ரூபா. இப்படி ஒரு ஸ்கீம் வச்சிருக்கிறான். கடைசியில அது ஒரு குறிப்பிட்ட பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் இருபத்தஞ்சு லட்சம். அதுக்கப்புறமா இன்னொரு ஸ்கீம் வச்சிருக்கோம் அறுபது வயசு வரைக்கும். அவன் கடையில மண்டை போடும் அறுபது எப்படி ஆசை வார்த்தை பாருங்க, ஒரு வயசுல இருந்து அறுபது வயசு வரைக்கும் போடு எங்கிட்ட அப்படியே போட்டு அந்த ஆசைக்கு எவ்வளவு தெரியுமா வச்சிருக்கிறான்? பன்னெண்டு கோடி வச்சிருக்கான். நல்ல மயங்குவானோ, பன்னெண்டு கோடியே அஞ்சு லட்சம் ரூபாய் வச்சிருக்கான். இப்படிப்பட்ட ஸ்கீமும் இன்னும் நிறைய உள்ள வச்சிருக்கான். எல்லாம் வட்டியை மூலதனமாக கொண்டது. சும்மா தருவான், கம்பெனியா வச்சு நடத்துறான், வரவனுக்கு தூக்கி தூக்கி கொடுக்க. அப்ப நம்ம சின்ன வட்டியோ பெரிய வட்டியோ இந்த மாதிரி பணம் சொன்னதுமே எச்சரிக்கையா இருக்கணும். அப்ப இது வந்து நம்ம வட்டியை சொல்லி சொல்லி கொண்டு இருக்கிறோம். வட்டியை பத்தி குர்ஆன்ல அல்லாஹ் எப்படி எச்சரிக்காங்கிறது நம்ம அறிந்து வைத்திருக்கிற ஒன்று. அப்ப இப்படி ஆசை வார்த்தை காட்டினதும் அப்போ நம்ம வீட்டுல கொண்டு சேர்க்கலாமே, நூறு ரூபா தானே ஆயிரம் ரூபா தானே, வட்டியை தான் தருவான் நாளைக்கு. மூமின்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது இருக்குல்ல, நீ என்னன்னு நாசமா போ. ஆனா இது ஒரு ஏமாத்து தான். அவன் உள்ளுக்குள்ள என்ன வச்சிருக்கான்னு தெரியாது, எப்படி புதுசு புதுசா கொண்டு வராம பாருங்க. இதுக்கு முன்னாடி உள்ள பெண் மகளை என்னத்தை நீங்க காப்பாத்திட்ட, எத்தனை பேரை காப்பாத்திருக்கன்னு நீங்க பட்டியல் போட முடியுமா சுதந்திர இந்தியால? இனிமே என்னத்தை காட்டு காப்பாத்த போற? யா உருளாப்பட்ட கடனை வச்சிருக்கிற, ஊர்லாப்பட்ட வட்டியை கட்டிக்கிட்டு இருக்கிற என்னத்தக்கா மறுபடியும் ரொட்டேஷன்ல விட்டு தர போற, யாரையா ஏமாத்தி அப்பாவி மக்களுக்கு கொடுத்தாதான் தருவியா என்னன்னு தெரியாது. ஏன்னா முதல்ல முதல்ல வாயில போன மாதிரி உள்ள போயிட்டு ரிட்டர்ன் கேட்க சொல்ல நிறைய சரத்து வச்சிருப்பான், நின்று கியூவிலே நின்னுங்குவான். அப்ப இந்த மாதிரி திருட்டு பயலுவோ இப்படி ஒரு சிஸ்டத்தை போட்டிருக்கிறாங்க. நம்ம முஸ்லிம்கள் நம்ம அல்லாவுக்கு அஞ்சக்கூடிய மக்களாக இருந்தால் இப்படி வட்டியில போய் டக்குன்னு விழுந்துடக்கூடாது. இன்சூரன்ஸ் எப்படி ஆசை வார்த்தைலாம் காட்டுறாங்க, எங்களுக்கு வேண்டாம், இருப்பதை கொண்டு நாங்க வாழ்ந்துக்கிடுவோம் என்ற ஒரு நிலைப்பாடோட நம்ம இருக்கணும் என்ற ஒரு தகவலுக்காக இந்த செய்தியை சொல்லி நிறைவு பெறுகிறேன். வாகர்தான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.